ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம் ஒரு சின்ன கிராமத்துல ஒரு அடர்ந்த காடு இருந்தது அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய மர்மமான மரம் இருந்தது இது ஒன்னும் சாதாரண மரம் இல்ல ஏன்னா இதுல பழமோ பூக்களோ காய்க்கிறது இல்ல அதுக்கு பதிலா அந்த மரத்தோட கிளையில இருந்து இனிப்பான அப்புறம் சக்தான பால் செஞ்சது என்ன இது இந்த மரத்துல பூவோ பழமோ எதுவும் இல்ல ஆனா இதுல பால் மழையா பெஞ்சிட்டு இருக்கு இது உண்மையா பண்டிதரையா ஆமா இது ஒரு அற்புதம் போ சிஷியா போ மொத்த கிராமத்திலயோ இந்த மாய மரத்தை பத்தின தகவலை சொல்லிட்டு வா பண்டிதரையா சொன்னதுனால சீடன் அவருடைய கட்டளைய பின்பற்றுறாரு அப்புறம் கிராமத்துல அந்த மாய மரத்தை பத்தின விஷயத்த தெரிவிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாரு அட பண்டிதரையா எங்க எல்லாரையும் எதுக்காக இந்த கோவிலுக்கு வர சொல்லி சொன்னீங்க எல்லாருக்கும் சொல்ற சிஷியே கோபி

அட பாருங்க பாருங்க என்னுடைய காயம் ஆறு அடிச்சு என்னுடைய காயம் ஆறு அடிச்சு இது என்ன அதிசயமா இருக்கு பண்டிதரே இதெல்லாம் என்ன நீங்க அப்படி என்ன ஒரு மாயத்தை செஞ்சீங்க என் கால்ல இருந்த காயங்கள் அறிபோச்சு மாயம் பண்ணது நான் இல்ல இந்த பால் தான் மாயம் பண்ணிருக்கு அப்படினா சொல்றேன் அதாவது போன வாரம் எனக்கு ஒரு மாய மரத்தின பத்தின தகவல் தெரிஞ்சது அது நம்ம கிராமத்தோட காட்டுக்குள்ள தான் இருக்கு

கண்டிப்பா நம்ப முடியாது முதல்ல நானும் ஆச்சரியப்பட்டேன் ஆனா அதுக்கப்புறமா அந்த பாலை பருகுனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த பாலை குடிக்கிறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும் தெரிஞ்சது அது வெறும் சக்தியை மட்டும் தரல மாபெரும் நோய்கள் தீர்க்க முடியாத நோய்களையும் அந்த பால் தீர்த்து வைக்குது பண்டிதரையா சொன்னதை கேட்டு கிராம ஜனங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அன்னையிலே கிராமவாசிகள் எல்லாருக்கும் அந்த மரத்துல தான் பால் அனுப்பப்பட்டுச்சு அந்த மாய மரத்தினால மொத்த கிராமமும் செழிப்பா மாறுச்சு அந்த மொத்த கிராமத்திலயும் ஊட்டச்சத்துக்கு எந்த ஒரு குறைவும் இல்ல அங்க வியாதிங்கிற பேருக்கே இடம் இல்லாம போயிடுச்சு ஆனா எங்க மொத்த கிராமமும் அந்த மாய மரத்தால ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களோ அங்க இந்த மாய மரம் எல்லாரோட வாழ்க்கையில இருந்த பிரச்சனையும் சரி பண்ணிடுச்சுன்றது உண்மைதான் அதனால இந்த விஷயத்தை நாம நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டா என்ன ரகு ரொம்பவே பேராசை பிடிச்ச மனுஷன் அவன் அந்த கிராமத்துலேயே பெரிய பணக்காரனா ஆகணும்னு நினைச்சான் அவன் அந்த மாய மரத்தோட ரகசியத்தை தெரிஞ்சுகிட்டதும் அவனோட மனசுல ஒரு பேராசை எண்ணம் வந்தது அதனால அவன் பையன் நினைச்சுக்கணும்னு நினைச்சான் ரகு தினமும் ராத்திரி அந்த மாய மரத்தை பத்தி நினைப்பான் அதுக்கான திட்டத்தையும் போட்டான் அடேங்கப்பா ரகு நீ என்ன ஒரு யோசனை பண்ணிருக்க இப்போ நீ சீக்கிரமா அந்த மரத்தை வேரோட புடுங்கிடணும் அப்புறம் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல அதை நடனும் அப்புறம் என்ன அதுக்கப்புறம் அதோட பாலை கிராமத்து மக்களுக்கு வித்து பெரிய பணக்காரன் ஆயிடணும் வா என்ன ஒரு யோசனை ரகு திட்டத்தை என்னமோ போட்டுட்டான் ஆனா அந்த திட்டத்தை நிறைவேற்றணுங்கிறது ரொம்பவே கஷ்டம் ஆனா நம்ம பேராசை பிடிச்ச ரகுக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரகு ராத்திரி கிராமத்துக்கு வெளியில இருக்கிற காட்டுக்கு போய் சேர்ந்தான் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு வழியா அந்த மாய மரத்தை அவன் பார்த்துட்டான் ஒரு வழியா கிடைச்சு பெருசா இருக்கு சரி இப்போ வேலைய ஆரம்பிச்சிடலாம் ரகு அந்த மரத்தை வெட்டுறதுக்கு கோடாரியால அதை தாக்கறதுக்கு போனான் அப்ப அவன் கையில இருந்து அந்த கோடாரி எங்கேயோ பறந்து போய் விழுந்தது ரகு அதிர்ச்சி அடைஞ்சா அட என்ன இது இது எப்படி நடந்துச்சு என்னோட கோடாரி தானா அவனுக்கு அங்க என்ன நடக்குதுன்னு ரகு ரொம்ப போய் திரும்பி வீட்டுக்கு வந்தான் அவன் வீட்டுக்கு திரும்பி வந்ததும் அவன் பார்த்தான் பண்டிதரையா அவனோட வீட்டு வாசல்ல அவனுக்காக காத்துட்டு இருந்தாரு அவரை பார்த்ததும் ரகு அதிர்ச்சி அடைஞ்சான் அட பண்டிதரே நீங்க இங்க இந்த ராத்திரியில என்ன பண்றீங்க என்ன வீடு நீ சொல்லு இந்த ராத்திரியில் நீ எங்கேருந்து வர அது நான் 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 வந்து வெளியே போயிருந்தேன் ஒரு முக்கியமான வேலையாக போனேன் அதான் வர லேட் ஆகிடுச்சு நிஜமாவா ஆ ஆமாம் ஆ என்னாச்சு சரி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு நினச்சேன் போய் சொல்கிறது எந்த அளவுக்கு ஒரு தப்போ அதே மாதிரி பொய்யால் வர பலனும் தப்பு தான் பண்டிதரையா பேசினதை கேட்டதோ ரகு கொஞ்சம் பதட்டமானான் அவன் பயப்பட ஆரம்பித்தான் அவருக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமோனு நாள் ராத்திரி நடந்தது நினைச்சு ரகு ரொம்ப வேதனையில இருந்தான் அப்பதான் கிராமத்து மக்கள் எல்லாரும் என் வீட்டுக்கு வந்து வெளியே வந்தான் அடே கிராமத்து மக்களே காலங்காத்தால எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்க இப்படி கேக்குறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல

ரகு பண்டிதர் சொன்னதை கேட்டுட்டு பதற ஆரம்பிச்சான் அதை உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது ஏன்னா நீ அந்த மரத்தை வெட்ட முயற்சி பண்ணும்போது அந்த இடத்துல நானும் அங்கதான் இருந்தேன் நீங்கள் பாருங்க இந்த பண்டிதர் பொய் சொல்றாரு உனக்கு வெக்கமா இல்ல நான் பொய் சொல்றேன்னு சொல்கிறேன் நீ அந்த கிட்ட இருந்ததை நானே என் கண்ணால பார்த்தேன் ஆமாம் ஆமாம் சொல்லு என்ன பண்ணும் சொல்லு கிராமத்து ஜனங்க கேட்ட கேள்வியை பார்த்து ரகு ரொம்பவே நொந்து போயிட்டான் அப்புறம் அவன் எல்லா உண்மையும் சொன்னான் ஆ நான் அந்த மரத்துக்கிட்ட போனேன் அதை வெட்ட முயற்சி பண்ணேன் அது என்ன பெரிய தப்பா கடந்த ரெண்டு மாசமா எனக்கு வேலையே இல்லை அதனால தான் அந்த மரத்தை வெட்டி நான் அதை கொண்டு வந்து என் வீட்டுக்கு பின்னாடி நட்டு வச்சிடலாம்னு நினச்சேன் அப்புறம் அதுலேருந்து வர பாலை விற்று பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சேன் நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேனா எனக்கும் வாழ்க்கை இருக்குது வீடு இருக்குது பொறுப்புகள் இருக்குது அதனால் அந்த மரத்தை வச்சு நான் பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்கள் நீ செஞ்ச தப்பு என்னன்னா நீ எந்த மரத்தை வெட்டணும்னு போனியோ அது ஒன்றும் சாதாரண மரம் இல்லை நீ செஞ்ச இந்த தப்புனால என்ன வேணும்னாலும் நடக்கலாம் நான் பண்ணதுனால எந்த தப்பும் நடக்கும்னு எனக்கெல்லாம் தோணலை உன்கிட்ட பேசுறதே வீணானது முட்டாள் நீ ரொம்ப அதிகமாக பண்ணுற நீ செஞ்ச இந்த தப்புனால உன்னை இந்த கிராமத்தை விட்டு விலக்கி வைக்கிறோம் என்ன இல்லை நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது நீ செஞ்ச தப்புக்கு நாங்கள் கண்டிப்பாக இப்படி பண்ணுவோம் நீ இன்னைக்கு இப்பவே இந்த கிராமத்தை விட்டு வெளியே போய் ஆகணும் ஆமா இதா சரியானதே பண்டிதரையா சொன்னதை கேட்டுட்டு ரகு கோவத்துல குதிக்க ஆரம்பிச்சான் அவனுக்கு பண்டிதரையாவோட இந்த முடிவு கொஞ்சம் கூட பிடிக்கல இல்ல நீங்க தப்பு பண்றீங்க என்ன ஊரை விட்டு வெளியே அனுப்பி பெரிய தப்பு பண்றீங்க அனுபவிப்பீங்க இதுக்கெல்லாம் நீங்க அனுபவிப்பீங்க ரகு கோவத்தோட கிராமத்தை விட்டு வெளியில போனான் ரகு போனதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் பயம் ரகு அந்த மாய மரத்தை எதுவும் செஞ்சிட கூடாதுன்னு பயந்தாங்க அதனால பண்டிதரையா கிராமத்து ஜனங்க சொன்னதுனால அந்த மரத்தை காவல் காக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆனா மூணு மாசம் ஆயிடுச்சு ஆனா ரகுவ பத்தி எந்த விவரமும் இல்ல அதனால மூணு மாசத்துக்கு அப்புறம் பண்டிதர் மரத்தை காவல் காக்கறத நிறுத்த சொல்லிட்டாரு ஒரு வழியா எல்லாரும் நிம்மதியா மூச்சு விட்டாங்க ஆனா பிரச்சனை ஆயிடுச்சு என்னைக்கு பண்டிதரையா மரத்தை காவல் காக்கறத நிறுத்த சொல்லி சொன்னாரோ அன்னைக்கு ரகு அந்த மாய மரத்தை தாக்க ஆரம்பிச்சான் பண்டிதரே நீ என்னை இந்த ஊரை விட்டு வெளியே அனுப்பி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட நீ இந்த மரத்தை காப்பாத்தணும்னு நினைச்சல்ல இப்போ பாரு இத நான் என்ன பண்றேன்னு பாரு ரகு ஒரு முடிவுக்கு வந்துட்டான் அதாவது அவன் அந்த மரத்தை அழிச்சே தீர்வேனு அப்பதான் திடீர்னு அந்த மரத்துல இருந்து ஒரு உருவம் வெளியே வந்தது அந்த உருவத்தை பார்த்துட்டு ரகு அதிர்ச்சி அடைஞ்சான் இங்க பாரு இந்த மரம் இந்த கிராமத்துக்கு அவங்களோட முன்னோர்கள் கொடுத்த வரோம் இதை அழிக்கணும்னு நினைக்காத இல்ல நான் யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன் யாரெல்லாம் என்னை இந்த கிராமத்தை விட்டு வெளியே அனுப்புனாங்களோ அவங்க செஞ்ச தப்புக்கான தண்டனை அவங்களுக்கு கிடைச்சே தீரணும் சரி அதுக்கப்புறம் உன்னுடைய விருப்பம் அப்புறம் அந்த உருவம் காத்துல மறைஞ்சிடுச்சு அப்புறம் ரகு அந்த மாய மரத்தை தன்னோட கோடாரியால வெட்டி சாச்சிட்டான் இனிமே அந்த கிராமத்து ஜனங்களுக்கு எப்படி நல்லது நடக்குதுன்னு பாக்குறேன் ரகு தன்னுடைய பழிய தீர்த்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷமாயிட்டான் ஆனா அவன் திரும்பி போன போது அவனுடைய உடம்புல ஏதோ கரண்ட் மாதிரி அந்த உருவம் சொன்னது அவனுக்கு ஞாபகம் வந்தது இங்க அழிக்க நினைக்காத இப்போ ரகு உணர ஆரம்பிச்சான் அவன் கோவத்துல எடுத்த ஒரு முடிவுனால அவனோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு பாடம் ஒரு மனுஷனுக்கு தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லைன்னா அதே கோபம் அவனோட அழிவுக்கு காரணமா ஆடும்